பள்ளிவாசல்ல ஜமாத்தாக தொழுதால் அதிக நன்மை இருக்கிறது சில நேரங்களில் பள்ளி வாசல்ல ஜமாத்தாக தொழுவதற்கு ஆட்கள் இல்லாத நேரத்தில் தனியாக தொழுதால் எண்ணங்களுக்கு ஏற்ப நன்மை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க அதாவது தனிச்சு தொழுவதை விட ஜமாத்தோடு பள்ளிவாசல்ல தொழுதா நமக்கு அதிகமான நன்மை இருக்குது இதை ரசூல் அவங்க சொல்றாங்க சஹீஹுல் புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆதாரபூர்வமான செய்தி தன்னுடைய வீட்டில் ஒருவர் தொழுவதை விட அதே மாதிரி தன்னுடைய கடை வீதியில் ஒருவர் தொழுகிறார அதை விட கூட்டாக தொழுவதென்பது அவருக்கு வந்து இருபத்தி ஐந்து மடங்கு கூடுதலான நன்மையை பெற்றுத்தரக்கூடியது என்று அல்லாஹுவின் தூதர் சொல்லிவிட்டு அந்த கூட்டாக துழுகிறதுனா எங்க கூட்டா துழுகிறது திரும்ப அதை விளக்கக்கூடிய விதமா அந்த நபி மொழியிலே எடுத்து தொடர்ச்சியா சொல்றாங்க உங்கள ஒருவர் வீட்டிலேயே உழு செய்து அந்த உழுவை சிறப்பான முறையில் செய்து மஸ்ஜித திரும்ப அவர் பள்ளி வந்து லா யுரியது இல்ல சலாத்த துழுக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல அவர் பள்ளி வந்து அவர் எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லா நன்மை தர்றான்னு ரசுலாஸ் செய்யறாங்க அந்த செய்தியை சொல்லி காட்டுறாங்க அப்ப இந்த செய்தியில தனிச்சு துழுவதை விட ஜமாத்தோடு துழுதால் இருபத்தி ஐந்து மடங்கு நன்மை அதுவும் வீட்டில் உழு செஞ்சுட்டு பள்ளி போய் துழுது விட்டால் அப்ப பள்ளி வாசல்ல துழுகக்கூடிய அந்த தொழுகையை பற்றி தான் ரசுல்லா சலனை செய்யறாங்க நார்மலா துழுகக்கூடிய தொழுகையை விட பள்ளி வாசல்ல ஜமாத்தோடு துழுகும் பொழுது அவருக்கு இருபத்தஞ்சு மடங்கு நன்மை கிடைக்கும் இப்படின்னு ரசுல்லாசன் சொல்றாங்க அப்ப இதுல சகோதரர் என்ன கேட்கறாங்கன்னா சரி இப்ப நான் வந்து ஜமாத்தாக துழுகணும்னு பள்ளிவாசலுக்கு போறேன் பள்ளிவாசல் ஆட்கள் இருந்துச்சுன்னா ஜமாத்தா துழுதுடுவேன் ஒருவேளை பள்ளிவாசல் ஆட்கள் இல்லைனா சில நேரங்களில் ஆட்கள் வரந்தடி காத்திருந்து துழுகக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும் ஒரு சில நேரங்களில் அப்படி ஆட்கள் வராத நேரத்தில் இப்போ ஒருவர் தனியாக துழுதால் அந்த தனியாக துழுகக்கூடியவருக்கு அவருடைய எண்ணங்களுக்கு ஏற்ப அவருடைய நன்மை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க அப்ப இதுல வந்து நாம ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும் ஒன்னு என்ன இப்ப நாம எப்போதுமே லேட்டா பள்ளிவாசலுக்கு போற பழக்கம் இருக்குதுன்னு வைங்க பள்ளிவாசல்ல ஜமா துழுகைக்குன்னு ஒரு நேரம் சொல்லப்பட்டிருக்கும் இப்போ ஃபஜிர் தொழுகைனா ஃபஜிர் தொழுக அஞ்சு இருபதுன்னு போட்டிருக்கிறாங்கன்னு வைங்க அந்த அஞ்சு இருபது அந்த டயத்தில் ஒருவர் போறாருன்னு சொன்னால் அப்போ அங்கே நிறைய பேர் இருப்பாங்க நாம் அந்த தொழுகையில் போய் கலந்துக்கலாம் இப்போ ஒரு ஆள் வந்து ரொம்ப ஒவ்வொரு தடவையும் தாமதமாக போய்கிட்டு கடைசி நேரத்தில் அங்கே போய் நிற்கிற மாதிரி நின்றுக்கிட்டு எனக்கு கூடுதலாக தொழுவதற்கு ஆள் இல்லையே இப்படி ஒருவர் செய்வாரே ஆனால் இவர் வந்து தன்னுடைய நிலையை கொஞ்சம் கொள்ள வேண்டும் ஏன்னா தொழுகையே அதனுடைய ஆரம்ப நேரத்தில் தொழுகிறது சிறப்பு ரசுல்லா சலாம்கள்ட்ட கேட்கப்படுது இல்ல ஐயுள் இஸ்லாமி ஹயிர் இஸ்லாமிய மார்க்கத்திலேயே ரொம்ப சிறந்தது எது என்று கேட்கப்படும் பொழுது ரசுல்லா சலம் அவங்க சொல்றாங்க தொழுகையை அதனுடைய ஆஃபி அவ்வளி வக்திகா அதனுடைய ஆரம்ப நேரத்துல தொழுவுறது சிறப்புங்கிறாங்க அப்ப இப்ப நாமலா அந்த தொழுகையினுடைய நேரத்தை தாமதப்படுத்தி விட்டு ஜமாத்தா ஒரு டயத்துல நடந்துகிட்டு இருக்குது நாமலாம் அந்த துளகை நேரத்தை தாமதப்படுத்தி போனோம்னா அப்ப நம்ம ஆரம்ப நேரத்துல துழாம கொஞ்சம் பின்னாடி துழுக துழுக நேரங்கள் கடந்து கடந்து துழுக அது நமக்கு நன்மைகள் கொஞ்சம் குறைஞ்சுக்கிட்டே வரும் அப்படி இருந்தால் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும் இன்னும் ஒரு சில பள்ளி வாசல்கள் இருக்கும் சில கிராமங்கள் இருக்கக்கூட சின்ன சின்ன பள்ளி வாசல்கள் நம்ம துளகைக்கு ஆரம்ப டயத்துலயே போயிருப்போம் ஆனா அந்த துளகைக்கு ஆளே வராம இருப்பாங்க ஜமாத் துளகைக்காக நம்ம காத்திருப்போம் அஞ்சு இருக்கிற இடத்துல அஞ்சு இருபது அஞ்சு முப்பது தனியாக தொழுகிறோம் என்று சொன்னால் ஆரம்பத்திலேயே நன்மை எதிர்பார்த்து வந்து விட்டோம் தொழுகையை அதனுடைய ஆரம்ப நேரத்திலே தொழுவதற்காக விட்டோம் அடுத்தவங்க நமக்காக என்ன செய்யல அவங்க வரல மற்றவர்கள் தாமதிக்கிறார்கள் என்று சொன்னால் அப்போது அல்லாஹூத்தால நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப கூலி கொடுக்கக்கூடியவன் ஜமாத்தா தொழுதால் இருபத்தி ஐந்து மடங்கு சிறப்பு நபி மொழியில இருபத்தி ஏழு மடங்கு அல்லாஹுடைய தொழுதால் அந்த இருபத்தி ஐந்து மடங்கு இருபத்தி ஏழு மடங்கு சிறப்புங்கிறது அது ஒண்ணு இருக்கிறது இப்ப நாம வந்து தொழுகையினுடைய ஆரம்பத்திலேயே தொழுவதற்காக வந்துட்டோம் ஆனா அடுத்தவங்க யாரும் வராமல் அடுத்தவங்க தாமதிக்கிறாங்கன்னு வைங்க அல்லது அடுத்தவங்க வரவே இல்லைன்னு வைங்க அப்ப அந்த சந்தர்ப்பத்தில் நாம அங்க பள்ளியில நிக்கிறோம் பள்ளியில துலகைக்காக காத்திருக்கிறோம்னா அப்ப இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹூத்தால என்ன செய்வான் நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப கூலி கொடுப்பான் நான் ஆரம்பத்துல மேற்கோள் காட்டி அந்த புகாரியுடைய அதிசலையை நீங்க பார்க்கலாம் பள்ளிவாசலுக்கு ஒரு ஆள் வருகிற பொழுது அவரை எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டிற்கும் அல்லாஹ் அவருக்கு ஒரு நன்மையை உயர்த்துகிறான் இன்னும் அவர்கிட்ட இருந்து அவருடைய தவறுகளை அவரை எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மையை தந்து அவருடைய பாவத்திலிருந்து ஒரு பாவத்தை மன்னிக்கிறான் என்று சொன்ன அல்லாஹுடைய தூதர் அதற்கடுத்து சொல்லுகிறார்கள் அந்த நபர் பள்ளிவாசலிலே நுழைந்து விட்டால் அவர் அந்த தொழுகையை எதிர்பார்த்திருக்கும் காலமெல்லாம் தொழுதவராகவே இறைவனிடத்தில் கருதப்படுகிறார் தான் பிரச்சனை இருக்குது அடுத்தவங்க தான் ரொம்ப தாமதமா வர்றாங்க சரி அடுத்தவங்க வரட்டுமே என்பதற்காக நாம என்ன செய்யறோம் நம்ம அந்த ஜமாத்துல எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் ஒருவேளை அடுத்தவங்க வராவிட்டாலும் நாம் அந்த நன்மை எதிர்பார்த்து காத்திருக்கிறோமா இல்லையா எதிர்பார்த்து காத்து இருக்கும் பொழுது அவர்கள் தொழுதவராகவே கருதப்படுவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்களே அப்ப இதுல உள்ள விஷயம் என்னன்னா நாம தாமதமாக போய் அடுத்தவங்க ஜமாத்து வரட்டுமே என்று இப்படி காத்திருக்கிறோம்னா அப்ப அதுல நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை குறைந்துவிடும் நாம ஆரம்பத்திலேயே போய் மற்றவர்கள் அந்த ஜமாத்துல வந்து கலந்து கொள்வதற்குரிய வாய்ப்பு இல்லாம போகுதுன்னா அப்ப அதுல நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப அல்லாஹூத்தால கூலியை அதிகமாக கொடுக்கக்கூடியவன் இது ஒரு செய்தி அதே மாதிரி சுனனு திருமிதி என்ற ஹதீஷ் கரந்தத்துல பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆதாரப்பூர்வமான நபிமொழி இப்ப அதுல வந்து தனிச்சு தொழுகிறதை விட கொஞ்ச நேரம் நம்ம காத்திருந்தோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம காத்திருந்தோம்னா நம்மோடு இன்னொருவர் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துச்சுன்னு சொன்னா நமக்கு வாய்ப்பு இருந்தால் கொஞ்ச நேரம் காத்திருந்து தொழுவது அது நமக்கு கொஞ்சம் கூடுதல் நன்மையும் கிடைக்கும் ஏன்னா அந்த திருமிதி என்ற ஹதீஷ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி அபு சகித் அவங்க அறிவிக்கிறாங்க ஒரு மனிதர் வா வர்றாங்க அப்ப பள்ளிவாசல்ல ஜமா தொழுகைகள் எல்லாம் முடிந்து விடுகிறது ஜமா தொழுகை முடிந்த பிறகு ஒரு ஆள் வந்த உடனே அப்ப ஹாதா இப்படி ஒரு ஆள் வந்து முடிஞ்ச பிறகுதான் வந்திருக்கிறாங்க தாமதமா வந்திருக்கிறாங்க இப்ப அவங்க மட்டும்தான் தனிச்சு நிக்கிறாங்க உங்களில் யார் இந்த நபருக்கு நன்மை அளிக்கக்கூடியவராக இருப்பார் அவரோடு ஒரு ஆள் சேர்ந்து துழுவுறீங்கன்னா அப்ப அந்த கூட்டாக துழுதால் இவருக்கு கொஞ்சம் நன்மை கிடைக்குமே இப்படி இவருக்கு நன்மை கிடைப்பதற்கு உங்களை யாராவது வருவீங்களா முன் வர்றீங்களா என்று அல்லாஹுவின் தூதர் கேட்கிற பொழுதும ரஜுலுன் அப்போது ஒரு நபி தூழர் அவங்க எழுகிறாங்க

ஒருவேளை யாருமே வராத ஒரு சூழல் வந்தாலும் அப்போது நாம தனிச்சு தொழுதால் அல்லாஹூத்தால நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப கூலி கொடுக்க கூடியவன் என்பதை இந்த கேள்விக்கான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்